முருகனே துணை, வேலனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால், முருகனுக்கு ஏன் நாம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறோம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உகந்த நாள், அதாவது முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை ஏன் உகந்த நாள் ஏன் தெரியுமா? அதை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய உகந்த நாள் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். அதற்கான காரணத்தை அறிந்து கொள்ளலாம். வருவாய் அதிகரிக்க வேண்டுமானால் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். பொருளாதார நிறைவை வழங்குவது அங்காரகன் தான். அந்த அங்காரனுக்குரிய தெய்வமாக விளங்குவது முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. முருகப்பெருமான் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில் இந்த தெய்வங்களை வணங்கினால் கவலைகள் அகலும். செந்நிற ஆடை அணிந்து வழிபாட்டில் பங்கேற்பது நெய்வேத்தியமாக அன்றைய தினம் தங்கு தடை இல்லாத வாழ்க்கையும் தன்னிகரில்லாத அளவு புகழும் மங்கள வாய்ப்பும் கலையும் மாபெரும் சக்தியையும் பொங்கி வரும் உள்ளத்தில் தன்னம்பிக்கையையும் செந்நிற கனி வைத்து தீப ஆராதனை செய்ய வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் அமைந்த செவ்வாய்க்கிழமை விரதத்திற்கு பலன் பல மடங்கு அதிகம் உண்டு. வேலை வணங்குவதே வேலை எனச் சொல்லை வீட்டில் வேல் வழிபாடும் செய்யலாம். வீட்டு பூஜை அறையின் நடுவில் மேல் வைத்து இருபுறமும் இரு விளக்குகள் வைத்து ஒரு விளக்கில் மூன்று திரிகளும் மற்றொரு விளக்கில் மூன்று திரிகளும் ஆக ஆறு தீபமிட்டு ஆறுமுக வழி செய்து வந்தால் சீரும் சிறப்பும் வந்து சேரும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது முருகப்பெருமான் வள்ளி தெய்வ ஆணையுடன் உள்ள படம் வழிபட வேண்டும். முன்னதாக விநாயகர் படத்தையும் வைத்து வழிபட வேண்டும். அன்னதான பிரியர் முருகன் என்பதால் செவ்வாய்க்கிழமை அன்னதானம் வழங்கினால் முருகனின் முழு அருளுக்கு பாத்திரமாகலாம். செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு பொழுது விரதம் இருந்து வந்தால் ஒன்பது வாரத்தில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வியாபாரம் செய்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில் வழிபாட்டை செய்து வந்தால் வியாபாரம் பெரிய அளவில் விருத்தி செய்யலாம். நல்ல தைரியத்தை கொடுத்து நாம் எடுத்து வைக்கும் எல்லா வியாபாரமும் வெற்றியை தரும். இதுதான் செவ்வாய்க்கிழமையில் நாம் உகந்த நாட்களாக முருகனை வழிபட வகித்து கொண்டு இருக்கிறோம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.